அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல சென்னை மகிழா நீதிமன்றம் அதிரடியா ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கு.
தண்டனையை வந்து கம்மி பண்ணுறதுக்கான வழி எதையும் அதில் பண்ண முடியாது.
ஞானசேகரனுடைய அட்வொகேட் வந்து 30 நாட்களுக்கு பிறகு நாங்க மேல்முறையீடு செய்வோம்னு சொல்றாரு.
எந்த கால் இன்கமிங் வரல, எந்த மெசேஜும் வரல, ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு. 8:52க்கு ஆர்டர் ஆன் பண்ணுறாரு மொபைலை. ஆன் பண்ண உடனே அவருக்கு எஸ்எம்எஸ் வருது. என்ன எஸ்எம்எஸ் வருதுன்னா, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி மக்களை வந்து இந்த ஒரு விஷயத்துல அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அரசியலுக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை,
ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல மேல்முறையீடு செய்யப்பட்டால் தண்டனைகள் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசு தரப்புல இருந்து ஒரு நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து நிவாரணம் கொடுக்கறதுன்றது வந்து தவறுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா புகார் கொடுத்து இன்றைய தேதி வரையும் அவங்க ஸ்ட்ராங்காக நின்னால தான் இந்த நபருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடிந்தது. இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் திருப்பி அவர் அடுத்தடுத்த கட்டத்தை இந்த மாணவி மாதிரி பல மாணவிகளை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருந்திருப்பார்.
தூக்கு தண்டனை வழங்கியிருக்கணும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. இதை எப்படி பார்க்க?
வெளியே இருந்து மூன்றாவது நபரோ இல்லை ஒரு அரசியல் கட்சி சார்ந்த நபர்கள் யார் வேணாம் என்ற ஒரு வேர்டிங்ஸோ இல்லை ஸ்டேட்மெண்ட்டோ வந்து கொடுக்கலாம். நீதிமன்றம் வழக்கை வந்து உன்னிப்பாக கவனித்து தான் ஒரு விஷயத்தை வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இவங்க இந்த அளவு சொல்கிறாங்க, இவங்களே வந்து சட்டம் படித்து விட்டு ஒரு நீதிபதியாக போய் உட்காந்துருக்கலாமே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல சென்னை மகிழா நீதிமன்றம் அதிரடியா ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. முதல் கட்டமா உங்களுடைய பார்வை?
இந்த ஒரு வழக்கானது வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்க ஒரு ஆர்டர் சொல்லணும் வழக்கில். ஏன்னா அந்த மகிழா நீதிமன்றத்தில் இப்போ இருக்கிற நீதிபதி அவர்கள் பல வழக்குகளுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிதிலும் அரிதான ஒரு வழக்காக ஏற்கப்பட்டு ஒரு ஷார்ட் டைம் ஒரு 157 டேஸ்க்குள்ளே அந்த வழக்கை வந்து முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, இந்த குற்றவாளியான ஞானசேகரனுக்கு தண்டனையும் அதுக்கே தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க.
குற்றவாளியான ஞானசேகரனுக்கு 11 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டதுல எந்தெந்த பிரிவுகள்ல எந்த மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு?
அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா போடப்படுது பிஎன்எஸ் ஆக்ட்னு சொல்லி. பிஎன்எஸ் ஆக்ட் வந்த அப்புறமா அதில் ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து 329 ஆஃப் பிஎன்எஸ். அது வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்துக்கு மாறாகவும் அத்துமீறல் நடத்தல், அதுக்கு வந்து 3 ஆண்டு சிறை தண்டனை அந்த ஒரு செக்ஷனுக்கு. ரெண்டாவது அவர் மேலே வச்சிருக்க குற்றம் பார்த்திங்கன்னா 126 சப் கிளாஸ் 2 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல். அந்த மாணவி வந்து போகும்போது சட்டவிரோதமாக அவரை வந்து தாக்கி நிப்பாட்டுறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 1 மாதம் சிறை. மூன்றாவது குற்றம் பார்த்தீங்கன்னா BNS of 87 வலுக்கட்டாயமாக கடத்தி தன் விருப்பத்திற்கு இணங்க வைத்தல், அதுக்கு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதம் அந்த ஒரு செக்ஷனுக்கு. இன்னொரு அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா 127 சப் கிளாஸ் 2, அதுக்கு பார்த்தீங்கன்னா உடலில் காயத்தை ஏற்படுத்தல், அவர் அடிக்கிறார் அந்த அம்மாவை அடித்து காயப்படுத்தும், அதுக்கு 1 ஆண்டு சிறை. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா 75 சப் கிளாஸ் 2 பாலியல் வன்கொடுமை செய்தல், அதுக்கு 3 ஆண்டுகள் சிறை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 76 கடுமையாக தாக்குதல், ஏன்னா ரொம்ப அடிக்கிறார் போட்டு அந்த அம்மாவை அதுக்கு வந்து 7 ஆண்டுகள் சிறை மற்றும் 10,000 ரூபாய் அபராதம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 64 சப் கிளாஸ் B பாலியல் வன்கொடுமை, அவர் அடித்த அந்த அம்மா வந்து பாலியல் இச்சைக்கு வந்து உடம்படுத்திருக்கிறார், அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள் சிறை தண்டனை. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சிறை தண்டனை வந்து 30 இயர்ஸை எங்கேயும் போயிட்டு ரிமிஷன் பண்ணி கம்மி பண்ண முடியாது. அதுக்காக ப்ளஸ் வந்து அபராதம் வந்து 25,000 ருபீஸ் அதுக்கு ஃபைன். அதுக்கு அடுத்த செக்ஷன் வந்து 351 சப் கிளாஸ் 3 கொலை மிரட்டல் விடுதல், வந்து கொலை பண்ணிடுவேன் ஒன்று நான் சொல்கிறதுக்கு எனங்களான் அப்படி சொல்லி அவர் வந்து த்ரெட்டன் பண்ணுறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள் சிறை, 10,000 ரூபாய் அபராதம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 238 sub clause B capital B, அது வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்தல் வச்சுருக்கேன், இந்த வீடியோஸ்லாம் ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிருக்கேன்னு சொல்லி மேட்டர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் சிறை, 10,000 ரூபாய் அபராதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 66E of IT act, அவர் அந்த மொபைல் ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சுக்கிறார் இல்லையா, அதில் வந்து 66E of IT act வருது. அது பார்த்தீங்கன்னா தனிநபருடைய அந்தரங்க உரிமைகளை மீறுதல், அவங்களுடைய இந்த ப்ரைவேட் வீடியோஸ்லாம் அவங்களை மிரட்டி அவங்க வீடியோஸ் எடுக்கிறது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் சிறை மற்றும் 25,000 ரூபாய் அபராதம். அதுக்கடுத்து லாஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 2002 of 4, அந்த இதுக்கு வந்து தண்டனை எதுவும் போடலை. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு 90,000 ரூபா அபராதம் கொடுக்குறாங்க. இந்த ஆண்டுகள் இந்த ஒரு ஒரு செக்ஷனுக்கும் வர ஆண்டுகள் மட்டும் சேர்த்து பார்த்தாலே அது ஒரு 32 ஆண்டுகள் வரும், ப்ளஸ் இது ஒரு 30 ஆண்டுகள், அதாவது இந்த 64Bக்கு மட்டும் 30 இயர்ஸ். நீதிபதி என்ன பண்ணுறாங்க, மகிழா நீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணுறாங்க, 30 ஆண்டுகளுக்கு அந்த 64 சப் கிளாஸ் கேபிட்டல் பிக்கான தண்டனையை வந்து சொல்லிட்டு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை. அதில் வந்து எந்த ஒரு ரிமிஷனும் கிடையாது. ரிமிஷன்னா அந்த தண்டனையை வந்து கம்மி பண்ணுறதுக்கான வழி எதையும் அதில் பண்ண முடியாது. அந்த 30 ஆண்டுகள் காலம் ப்ளஸ் 90,000 ரூபா அபராதமும் கட்டணும்னு சொல்லி அவங்க ஆர்டர் போட்டுறாங்க.
இப்ப ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு 30 ஆண்டுகள் குறையாமல் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது இல்லையா? ஆயுள் தண்டனை அப்படின்னா சாகுமுறை அப்படிங்கிற ஒரு பொருள்.
இல்லை, ஆயுள் தண்டனை சாகும் வரை இல்லை, சாகும் வரைன்றது வேற. ஆயுள் தண்டனை 14 இயர்ஸ் வரும் இந்த செக்ஷனுக்கு மட்டும். ஏன்னா அது பெண்களுக்கு எதிர் சாகும் வரை இருக்கும் பொழுது, சாகும் வரை இருக்க ஆயுள் தண்டனை பார்த்தீங்கன்னா, ஆயுள் தண்டனை வந்து ஒருத்தருடைய ஆயுள் காலம் 80 ஆண்டுகள் இருக்கலாம், 90 ஆண்டுகள் இருக்கலாம், 100 ஆண்டுகள் கூட அவர் உயிரோடு இருக்கலாம்.
என்ன வித்தியாசம் சாகுமுறை இருக்கக்கூடிய ஆயுள் தண்டனைக்கும்?
ஸோ அந்த 100 அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் சிறைச்சாலையில் தான் அவர் இருக்கணும். வெளியே அவர் எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் ரிலீஸ் ஆகவே ஆக மாட்டார். இந்த 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. இந்த 30 இயர்ஸ் அவர் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போனாலும் சரி, இந்த 30 இயர்ஸ் வந்து கம்மி பண்ண மாட்டாங்க. 30 இயர்ஸ் கன்ஃபார்மாக அவர் வந்து ப்ரிசனில் இருந்து தான் ஆகணும். 30 இயர்ஸ் இந்த இதை வந்து இன்கேஸ் வேறு ஏதாவது செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, வேறு ஏதாவது செக்ஷன்ஸில் வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் கொடுக்குறாங்க, டபுள் லைஃப் கொடுக்குறாங்க, இல்லை ட்ரிபிள் லைஃப் கொடுக்குறாங்கன்னா அவங்க ஹையர் கோர்ட்டில் போயிட்டு அப்பீல் பண்ணும்போது மேபி ஹைகோர்ட் வந்து ஹையர் கோர்ட்டில் வந்து ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் தரப்பான நீ நியாயத்தை நீதியும் சொல்லி இந்த மாதிரிலாம் இல்லை, ஆனால் கோர்ட் வந்து எனக்கு இவ்வளோ அதிகமாக தண்டனை கொடுத்துட்டாங்க சொல்லி தண்டனை குறைப்புக்கான இது அவங்க வந்து முன்னெடுத்து வைக்கலாம். பட் ஆனால் இந்த தண்டனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தண்டனை குறைப்புக்கு வந்து அவங்களால எடுத்துக்கொண்டு அப்பீல் போக முடியாது.
மகிழா நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கு. ஆனா ஞானசேகரனுடைய அட்வொகேட் வந்து 30 நாட்களுக்கு பிறகு நாங்க மேல்முறையீடு செய்வோம்னு சொல்றாரு.
மேல்முறையீடு செய்யலாம். அது அனைத்து மனிதர்களும் இருக்க தனிப்பட்ட உரிமை.
ஆனா மேல்முறையோட நோக்கமே தண்டனையை குறைப்பது தானே.
அது வந்து இந்த செக்ஷனில் வந்து 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. 64 sub clause B of capital பியில் வந்து 30 இயர்ஸ் அது தெளிவாக பிஎன்எஸ்ல போட்டிருக்கு. 30 ஆண்டுகளுக்கு கம்மியாக ரிமிஷன் பண்ணக்கூடாத அந்த இதுக்கு தான் 30 ஆண்டு கொடுத்துருக்காங்க. அந்த இதில் தான் அவங்க தண்டனையும் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் எதுக்கு மேல்முறையீடு போகணும்?
ஒருத்தர் நபருக்கு, ஒரு குற்றவாளிகளுக்கு குற்றவாளின்னு சொல்லி சாட்டப்பட்டாங்கன்னா அந்த நபருக்கு அடுத்த கட்ட நீதிமன்ற நகர்வு போகும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா, நீதிமன்றம் அதாவது இந்த மகிழா நீதிமன்றத்தை அடுத்தது உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வந்து அவருக்கு ஏதாவது தண்டனை குறைப்புக்கான சாத்தியங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணக்கூடாதுல அதுக்கு அடுத்து ஹைகோர்ட்லேயே அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் போகலாம்.
ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல மேல்முறையீடு செய்யப்பட்டால் தண்டனைகள் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த செக்ஷன் வந்து தெளிவாக பிஎன்எஸ்ல சொல்லியிருக்கு. ஏன்னா ஐபிஎஸ்ல இருக்கும்போது செக்ஷன்ஸ் வேறு, பிஎன்எஸ்ல மாறும்பொழுது இந்த செக்ஷனுக்கு 30 ஆண்டுகளுக்கு அந்த ரிவிஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தண்டனை எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் வந்து சப்மிட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்மொழியாகவும் ரிட்டனாகவும், அது மட்டும் இல்லாமல் ஃபாரன்சிக் எப்படின்னு சொல்லி எஃப்எஸ்எல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி ரிப்போர்ட், அதையும் சேர்த்து தான் கொடுத்து தான் இந்த தண்டனையை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆதாரபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இந்த வழக்கில் நிரூபிச்சாச்சு அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜெயந்தி சொல்லியிருக்காங்க.
அதுதான் இப்போ உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, அதாவது வாய்மொழி வாதங்கள் மட்டும் இல்லாமல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. எஃப்எஸ்எல் ரிப்போர்ட் சொல்லக்கூடிய ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி ரிப்போர்ட்டும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து தண்டனை பெற்று கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து அவங்க ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. மூன்றாவது ஒரு நபர் இருக்காங்க, அந்த சார் யார் சார் யாருன்னு சொல்லி சொன்னதுக்கு தான் அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த எஃப்எஸ்எல் ரிப்போர்ட், அந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி ரிப்போர்ட் படி இவர் யூஸ் பண்ணியிருந்தார் இல்லையா அந்த மொபைல் ஃபோன், யார்கிட்டயும் பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மொபைல் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்திருக்கு அவர் இருக்கும் பொழுது. அப்போது அவர் யூஸ் பண்ண சிம் கார்டு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் கம்பெனியோட சிம் கார்டு. அந்த ஏர்டெல் கம்பெனியோடைய நோடல் ஆஃபீஸர், அந்த ஜோன் நோடல் ஆஃபீஸரையும் வந்து மகிழா நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தி அவர்கிட்டையும் வந்து குறுக்கு விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அவர் ஒரு தரப்புடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானசேகரனுடைய இந்த அலைபேசி அன்றைய தேதி 6:29 சாயந்தரம் இருந்து 8:52 வரைக்கும் ஃபோன் வந்து எந்த கால் இன்கமிங்கும் வரல, எந்த மெசேஜும் வரல, ஃப்ளைட் மோடாக தான் இருந்துச்சு. 8:52க்கு ஆன் பண்ணுறார் மொபைலை. ஆன் பண்ண உடனே அவருக்கு எஸ்எம்எஸ் வருது. என்ன எஸ்எம்எஸ் வருதுன்னா, இவர் கால் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவர் அழைத்திருப்பாங்க. அப்போ அவருடைய எண் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்தனால இவங்களுக்குலாம் வந்து கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மிஸ் கால் அலர்ட் வந்து வந்திருக்கு. அதை வந்து அறிவுபூர்வமாக அவரும் வந்து எஃப்எஸ்எல் ரிப்போர்ட்டில் வந்து கொடுத்தது. ஃபாரன்சிக் இந்த ரிப்போர்ட்லேயும் இந்த நேரத்தில் நேரம் வரைக்கும் மொபைல் ஆஃப் பண்ணி தான் இருந்திருக்கு. இவர் வந்து அந்த மாணவியிடம் பயம் பொருத்தி நான் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்த அந்த மாணவி வந்து பயப்படுவாங்க, உங்கள்கிட்ட பேசிட்டேன்னு காட்டுறதுக்காக ஒரு நாடகம் நடத்தியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி அறிவு சார்ந்து இந்த ரிப்போர்ட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி மூன்றாவது ஞானசேகரன் தவிர்த்து இன்னொரு நபர் இதில் இல்லை அப்படின்றதுக்காக தெளிவுபடுத்துறதுக்காக இந்த விஷயத்தையும் நோடல் ஆஃபீஸர் எல்லாரையும் கொண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படியே இன்னொரு நபர் இருந்தால் நீதிமன்றத்துக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது. என்னன்னா அந்த இன்னொரு நபரையும் குற்றவாளியாக இந்த வழக்கில் வந்து இணைச்சு நீதிமன்றம் அவங்களுக்கு தண்டனை தரலாம். அதுவும் அவங்க தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க இந்த விஷயத்தில்.
Anna University Caseல ஒரு வழியா தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா சாரை காப்பாற்றியது யார் அப்படின்னு இபிஎஸ் கேள்வி கேட்டிருக்காரு. இனியும் யார் அந்த சார் அப்படின்னு கேட்டா அது நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படும் அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜெயந்தி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி
இது ஏற்கனவே கடந்த நம்ம ஒரு இன்டர்வியூவோட சொல்லியிருந்தேன். ஒரு அரசியல் ரீதியாக அதை கொண்டு போகிறாங்களே தவிர்த்து அறிவு ரீதியாக கொண்டு போகிறது இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு 7-8 மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எங்கள் எதிர்கட்சியின் சார்பாக நான் குரல் கொடுத்தாக இருக்க வேணுன்ற காரணத்துக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தால் மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம், மக்கள் இந்த விஷயத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்ம நம்புவாங்க, ஸோ இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி மக்களை வந்து இந்த ஒரு விஷயத்துல அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அரசியலுக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அரசியல் வேற. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்கு வந்து நீதி வழங்கியிருக்கு நீதிமன்றம், அதற்கு காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. அதுக்குள்ளே வந்து அரசியல் பண்ணலான்னு சொல்லி பார்த்தாங்கன்னா இதோட ஒரு கேவலமான விஷயம் எதுவும் கிடையாது.
ஆனா இந்த வழக்குல வெறும் 90,000 மட்டும்தான் ஃபைனுங்கிறது கம்மியா தெரியலையா?
இல்லை, அது ஆஸ் பர் பிஎன்எஸ் ஆக்ட் அந்த ஒரு செக்ஷனுக்கும் போடப்பட்டிருக்குள்ள தண்டனை விவரங்களில் வர இந்த அமௌண்ட் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸசிவ் அமௌண்ட் ஏற்கனவே அரசாங்கம் வந்து அந்த பாதிப்பு ஏற்பட்ட அந்த மாணவிக்கு வந்து அரசு தரப்புல இருந்து ஒரு நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து நிவாரணம் கொடுக்கறதுன்றது வந்து தவறு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாணவி வந்து எந்த அளவுக்கு மனதளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, பணத்து அளவு உதவி செய்யறதுனால இல்லை நிவாரணம் கொடுக்கறனால அந்த விஷயங்கள் எதுவும் அழிஞ்சோ இல்லை மறைஞ்சோ போக போகிறது கிடையாது. இருந்தாலும் மாணவி வந்து இந்த குற்றம் செய்த நபருக்கு குற்றம் கண்டிப்பாக தண்டனை வாங்கி தர வேண்டும்ன்ற நோக்கத்தில் இந்த விஷயத்தில் அவங்க போராடி அவங்க குடும்பத்தாரோட சேர்ந்து புகார் கொடுத்து இன்றைய தேதி வரையும் அவங்க ஸ்ட்ராங்காக நின்னால தான் இந்த நபருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடிந்தது. இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் திருப்பி அவர் அடுத்தடுத்த கட்டத்தை இந்த மாணவி மாதிரி பல மாணவிகளை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருந்திருப்பார்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கு தூக்கு தண்டனை வழங்கியிருக்கணும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. இது எப்படி?
வெளியே இருந்து மூன்றாவது நபரோ இல்லை ஒரு அரசியல் கட்சி சார்ந்த நபர்கள் யார் வேணாம் என்ற ஒரு வேர்டிங்ஸோ இல்லை ஸ்டேட்மெண்ட்டோ வந்து கொடுக்கலாம். நீதிமன்றம் வழக்கை வந்து உன்னிப்பாக கவனித்து தான் ஒரு விஷயத்தை வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இவங்க இந்த அளவு சொல்கிறாங்க, இவங்களே வந்து சட்டம் படித்து விட்டு ஒரு நீதிபதியாக போய் உட்காந்துருக்கலாமே. வெளியே இருந்து நான் வந்து அரசியல் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு சார்ந்து அரசியல் பேசுவேன்ற நோக்கத்தில் நீதிமன்றத்தை சாடி பேசக்கூடாது. நீதிபதிக்கு தெரியும் ஒரு நபருக்கு என்ன தண்டனை தரணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த வழக்கையும் வந்து விரைவு நடத்தி முடிச்சிருக்காங்க. நீதிபதி சொல்ல வேண்டியதை இவர்கள் வந்து சொன்னால் நீதிமன்றத்தோட அவமதிப்புக்கு தான் ஆளாவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டே வந்து தான் இவங்க இந்த வார்த்தைகள்லாம் சொல்லுவோம், நம்ம ஒரு ஹைப் ஒன்று கொண்டு வருவோம். இந்த சோசியல் மீடியாவில் இருக்காங்க, அந்த சொல்கிற வார்த்தைகள் தான் இது.
நான் ஒரு வாதத்துக்காக தான் கேட்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை விட பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து மிக கொடூரமான ஒரு வழக்கு அப்படின்னு ஒரு சிலரால் பார்க்கப்படுது, ஒரு வாதத்துக்காகத்தான். ஆனால் ஃபைன் விஷயத்தில் பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு கொஞ்சம் கம்மியான ஃபைனு, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் ஃபைன் அதிகம். ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரே அளவில் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும்?
இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தை வந்து ஃபஸ்ட் ஏற்கனவே சொன்ன ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தை வந்து ஓரமாக வச்சுட்டு காவல்துறை வந்து எந்த அளவுக்கு போராடி இந்த வழக்கில் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க ஒரு பக்கம் பார்க்கணும். அதேமாதிரி ரெண்டாவது பக்கம் நீதிமன்றம் வந்து நீதிமன்ற வேலைகளில் இருக்கும் பொழுது இந்த ஒரு வழக்குக்கு மட்டும் உயர் நீதிமன்றம் கொடுத்த ஒரு ஆர்டரின் படி எக்ஸ்பர்ட் ட்ரையல் கொடுத்திருக்க காரணத்தினால 157 நாட்களுக்குள்ளே இந்த வழக்கையும் வந்து முடித்து ஆர்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் லாபத்திற்காக ஒரு தனிநபரை வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டுவதோ இல்லை தனிநபருடைய சொந்த விஷயத்துக்கு அவருடைய மனதை நோக்கடிக்கும் பொழுது சில விஷயங்களை பேசுறது அரசியல் கட்சிக்காரர்கள் முதல்ல நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும்.
பொள்ளாச்சி வழக்கு ஏன் 5-6 வருஷம் இழுத்துச்சு? Anna University Case ஏன் வெறும் 157 நாட்களுக்குள் தண்டனை வழங்கப்பட்டது, என்ன காரணம்?
அந்த சமயத்தில் வந்து அதிமுக அரசுடைய ரூலிங் பீரியட், அது மட்டும் இல்லாமல் 2.5 ஆண்டுகள் கிட்ட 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 இந்த கோவிடோடைய பேண்டமிக் சுச்சுவேஷன், அந்த சமயத்தில் லோக்கல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சொல்லக்கூடிய நம்ம தமிழக காவல்துறை இனிஷியலாக அந்த கேஸ் வச்சு விசாரிச்சாங்க. அப்புறம் சிபிசிஐடி போச்சு. அப்புறம் சிபிஐ வந்து புலனாய்வு மேற்கொண்டு வந்தனால 3 ஏஜென்சிகள் மாறி இந்த வழக்கு வந்து நடத்தப்பட்டு வந்ததுனால ஒரு ஒரு தரப்புலையும் இப்போ லோக்கல் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது அவங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, சிபிசியில் இருக்கும்போது ஒரு எஃப்ஐஆர், அப்போ சிபிஐ மாறும்போது அவங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டு தனிப்பட்ட முறையில் யார் யாரெல்லாம் இந்த லோக்கல் போலீஸ் வந்து விசாரிச்சாங்களோ இவங்க எல்லாரும் திருப்பி அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணனால தான் அவர்களுக்கு பொள்ளாச்சி வழக்கில் வந்து தண்டனை வாங்கி தந்து முடிஞ்சுது. இப்போ நம்ம தமிழக காவல்துறை இந்த Anna University மேட்டர் எடுத்திங்கன்னா அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்லி எஸ்ஐடி ஒரு டீமை வந்து உடனே வந்து போட்டு இந்த நபர் தான் அந்த குற்றம் செய்த நபர்னு சொல்லிட்டு இன்ஸ்டண்ட்டாக சொன்னனாலும், அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றமும் தலையிட்டு இந்த வழக்கை வந்து ஒரு 6 மாத காலத்திற்குள்ள முடிக்க வேண்டும் சொல்லி எக்ஸ்பர்டைல் ஒரு ஆர்டர் கொடுத்தனாலையும் இந்த வழக்குக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக முடியுது.
Anna University Case மாதிரியே இதற்கு முன்னாடி இதே மாதிரி சீக்கிரமா முடிக்கப்பட்ட வழக்குகள் இருக்கா?
நடந்ததுகள் இருக்குது. ஏன்னா உயர்நீதிமன்றத்துடைய ஒரு ஆர்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, எக்ஸ்பெக்டைல் வித்தின் 6 months கொடுப்போம், 180 டேஸ்க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த வழக்குக்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து சீக்கிரமாக அந்த வழக்கில் வந்து தண்டனை வந்து கொடுக்கறது உண்டு.
ஆனா Anna University கேஸை வேகப்படுத்தின மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வேகப்படுத்தலை. இதுவே பாதிக்கப்பட்ட நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு பின்னடைவா தானே பார்க்கப்படும்.
இல்லை, அது வேகப்படுத்தினாங்க தான். அது என்னன்னா லோக்கல் ஏஜென்சிலேருந்து, லோக்கல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிலேருந்து சிபிசிஐடி போது சிபிஐ மாறி போது 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு வந்து கோவிட் சுச்சுவேஷன் ஆயிருது இல்லையா?
ஆனா 6 வருஷம் இழுத்துருச்சுல.
கோவிட் பேண்டமிக் சுச்சுவேஷன், யாரும் வந்து வெளியவே போகக்கூடாத அளவுக்கு இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல எப்படி அவங்க வந்து விசாரணை செய்திருக்க முடியும்?
Anna University case versus Pollachi பாலியல் கேஸ் ரெண்டையுமே ஒப்பிட்டு சொல்லிட முடியுமா?
அந்த வழக்கு வந்து ஒரு விதமான வழக்கு. அதாவது காதல் செய்கிறேன்னு சொல்லி அந்த பெண்ணை ஏமாற்றி கொண்டு போய் தான் லவ்ன்ற ஒரு பேரில் மற்ற அவங்க நண்பர்களுக்கு இரையாக்குறாங்க. இந்த விஷயம் டோட்டலாக த்ரெட்டனிங் பண்ணி அந்த மாணவியை இவருடைய ஆசைக்கு இணங்க வைக்கிறார். ஸோ ரெண்டு விஷயமும் ரெண்டு வேறு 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 நாணயங்களுக்கு இருக்கிற மாதிரி தலை பூன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பக்கங்கள், ரெண்டத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்க்க முடியாது. ஆனால் இது ஒரு விஷயம் ஒன்றா சேர்க்கலாம். என்ன சேர்க்கலாம்னா இந்த வழக்குகளை கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட், இதை நம்ம வந்து ஒன்றா பார்க்கலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து அநீதி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீதிமன்றமோ காவல்துறையோ சும்மா இருக்காது. காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்யும். வழக்கு செய்து பதிவு செய்த நபர்கள் வந்து குற்றவாளிகள் என்று தெரியப்பட்டால் நீதிமன்றம் கண்டிப்பாக அவர்கள் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து நம்ம என்ன மாதிரியான பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்?
Anna University அப்படின்னு சொல்கிறத விட ஜென்ரலாக ஒரு பெண்ணுன்னு சொல்லி எடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னும் பொழுது தைரியமாக முன் வந்து எந்த நபர் அவர்களுக்கும் தவறு விலக்கு செய்தார்களோ அந்த நபர்கள் மீது உடனடியாக காவல்துறையிடத்தில் புகார் கொடுக்க வேண்டும். புகார் கொடுத்தால் மட்டும்தான் திருப்பி அந்த குற்றவாளி மற்ற பெண்களை இவ்வாறு பாலியல் சீண்டுதல்களோ இல்லை துன்புறுத்தல்களோ ஈடுபட மாட்டாங்க. புகார் கொடுத்த உடனே காவல்துறை அவர்களுக்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அடுத்தடுத்த கேஸ் வாங்குற போது அவங்களுக்கு இந்த ஒரு வழக்கை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக தண்டனை வாங்கி தரலாம், தண்டனை வாங்கி தர முடியுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு அவங்களுக்கு தவறு வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து புகார் தரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த இஷ்யூவும் சரி, பொள்ளாச்சி இந்த பாலியல் சம்பவமும் சரி, தெள்ள தெளிவாக காட்டுது. நம்ம ஊரில் சட்டங்கள் இருக்குது, சட்டங்களுக்கு அது தண்டனைகள் இருக்குது. புகார் கொடுத்தா கண்டிப்பாக குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதுக்காக ஒரு 100க்கு 1000% சாட்சியாக இந்த இரண்டு வழக்குகளையும் பார்க்கலாம்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவ்வளவு தைரியமா இருந்ததுதான் இந்த கேஸ் இவ்வளவு சீக்கிரமா ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
உண்மைதான், உண்மைதான். அது வந்து நிராகரிக்கவே முடியாது, உண்மைதான்.
முக்கியமா சாயந்தரம் 6 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா கையெல்லாம் நடுக்கிற மாதிரி ஒரு சில பேர் வந்து இந்த காம இச்சையோட பெண்களை பார்ப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆண்களுக்கு ஒரு கிரைம் அட்வொகேட்டா நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம்.
சாட்டையை சுவட்டி இருக்கிறது காவல்துறையும் நீதிமன்றமும் சேர்ந்து. இவ்வாறு நம்ம வந்து ஏதாவது ஒரு பெண்ணுக்கு அநீதி கொடுத்துட்டு மிரட்டிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகல நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு அணுகுண்டு போட்ட மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையுடைய அடுத்த பக்கமே காணாமல் போயிடுது, இருண்டடைஞ்சு போயிடுது இல்லையா? இன்றைக்கி அவங்களுக்கு பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நொடி ஒரு புகார் கொடுத்ததுக்கப்புறமா அவரோட வாழ்க்கையே, அதாவது ஒருத்தர் வந்து சட்டுன்னு இறந்து போகிறவருக்கும் அடுத்து அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் சிறைச்சாலையில் வந்து அனுபவிக்க போகிற அந்த காலங்கள் வந்து மிகவும் கடுமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தவறுகளை வந்து யாரும் செய்ய வேண்டாம். அப்படி செய்திருந்திருந்தால் மேற்கொண்டு இந்த மாதிரி தவறுகளை கமா போட்டு திருப்பி நான் செய்யணும்னு சொன்னால் இதே மாதிரி ஒரு பாலங்குழியில் தான் தள்ளப்படுவீர்கள்.
Anna University Case பற்றி நிறைய விஷயம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.